Hello guys, welcome to Sathish Ventures Eroduங்க. நீங்கள் எனக்கு பின்னாடி பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி எட்நூறு சதுரடியில் அழகான ஒரு three B H K வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன, இந்த வீட்டோட டைமென்ஷன், வீட்டுக்குள்ளே போய் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த லேண்ட்ல கிழக்கு பார்த்த மாதிரி வீடு அழகா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு மேற்கு கார்னருங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்ட் ஏரியால ஆயிரத்தி எட்நூறு சதுரடியில வீடு அருமையா வந்துட்டு உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு நாற்பது அடி ரோடு பேஸ்லேயே வந்துட்டு லொக்கேட் ஆகியிருக்கு. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது அடி ரோடுங்க. இந்த வீட்டோட கிராண்டான எலிவேஷன் பாருங்களேன். ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மாஸ்டர் கிராண்ட் லுக்ல வந்து எலிவேஷன் வந்துட்டு அழகா வடிவமைச்சிருக்காங்க. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் செட்டிங்காக இருக்கட்டும், அந்த பெயிண்டிங்காக இருக்கட்டும், டாப் டு எண்டு வரைக்குமே உங்களுக்கு அந்த பெயிண்டிங் நல்லா ஸ்ட்ரெச்சர் பெயிண்டிங் யூஸ் பண்ணி அழகாக கிராண்டாக வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்கு உள்ளே போய் வீட்டுக்குள்ளே என்னென்ன டைமென்ஷன் இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வீட்டுக்கு உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி கேட்டு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு பெரிய ரெண்டு கேட் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. கேட்டை ஓப்பன் பண்ணி நம்ம அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு அருமையான பெரிய போர்ட்டிகோ உங்களால ஒரு காரு ரெண்டு டூ வீலர் வந்துட்டு தாராளமா உங்களால வந்து நிப்பாட்டிக்க முடியும். நல்லா வாஸ்து பார்த்த மாதிரி போர்ட்டிகோ அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி தண்ணி தொட்டியா இருக்கட்டும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு அழகா அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட வால் டைல்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலுங்கிற மேட் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அருமையா லே பண்ணியிருக்காங்க. கீழ இருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்து அடிக்கு ஃபுல்லாமே டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி போர்ட்டிகோல மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா ஃபால் சீலிங் ஒர்க் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. மேக்சிமம் எந்த வீட்லயுமே நீங்க போர்ட்டிகோல ஃபால் சீலிங் ஒர்க் வந்துட்டு உங்களால பார்க்க முடியாது. மேல நல்லா டைமண்ட் ஷேப்போட white and yellow colour combination உங்களுக்கு வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவோட டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒன்று வெர்டிஃபைட் மேட் ஃபினிஷ் டைல்ஸ் தான் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோல இருந்து அடுத்து நம்ம வீட்டுக்குள்ள போய் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அழகான ஒரு சிட் அவுட் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா எஸ்எஸ்ல அமைச்சு ஒரு சூப்பரான ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் பாருங்களேன், நல்ல ஒரு அருமையான டீ குட்ல கொடுத்துருக்காங்க. இந்த டீ குட்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இது கிரைனைட்டோட லே பண்ணி இந்த மெயின் டோர் வந்துட்டு உங்களுக்கு அருமையா வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள்ள போய் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம் அப்படின்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு லிவிங் ஹால் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹால டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. டிவியை வால் மவுண்ட் பண்றதுக்கு தனியா உங்களுக்கு ஒரு டிவி கேபினெட்டே வந்துட்டு உங்களுக்கு அருமையா வந்துட்டு பண்ணியிருக்காங்க. நீங்க இந்த இடத்துல நல்லா ஒரு ரெண்டு சோஃபா போட்டு அருமையா நீங்க வந்துட்டு டிவியை பாக்குற மாதிரி உங்களுக்கு ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு நாலுக்கு ஆறுங்கிற சைஸ்ல ஒரு ரெண்டு பெரிய விண்டோவே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஹாலில் உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் ஒரு தனியா ஒரு பூஜா செல்ஃபே வந்துட்டு உங்களுக்கு வச்சிருக்காங்க. பூஜா செல்ஃப் வந்துட்டு உங்களுக்கு நல்லா பிளைவுட்லேயே வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப அருமையா இருக்குங்க. பெயிண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா மைல்டு கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு நமக்கு ஹாலில் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹால்ல இருந்து கிச்சன் பார்க்கலாம். ஹால்ல இருந்து நம்ம லெஃப்ட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுமே பாத்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்னுங்கிற சைஸ்ல ஒரு அருமையான உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. மாடுலரி கிச்சன் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா ஆலிவ் கிரீன் கலர் காம்பினேஷன்ல அருமையா பண்ணிருக்காங்க. மேல லாஃப்ட் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு க்ளோஸ் பண்ணிருக்காங்க.
இந்த கிச்சன்லயுமே பாத்தீங்கன்னா கீழ இருந்து மேல கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு பத்து அடிக்கு ஃபுல்லாமே டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு ரெண்டு விண்டோ வந்துட்டு சூப்பரா அமைச்சிருக்காங்க. நல்லா டேபிள் டாப் எல்லாமே கிரைனைட்ல அமைச்சிருக்காங்க. கிரைனைட் நல்லா குவாலிட்டியான கிரைனைட் கொடுத்துருக்காங்க. நீங்க திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு கிளாசிங் செட்டப்பும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து கிச்சன்ல இருந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. கிச்சன்ல இருந்து நீங்க வரீங்க அப்படின்னா நீங்க இந்த ஏரியாவுக்கு டைனிங் ஸ்பேஸா வந்துட்டு உங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். இது டைனிங் ஏரியாவா வந்துட்டு உங்களுக்கு செப்பரேட்டா உங்களுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய பெட்ரூம் பத்தி பார்க்க போறோம். கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கக்கூடிய பெட்ரூம் பார்க்கறதுக்கு முன்னாடி மெயின் டோர் பாத்தீங்க அப்படின்னா கிராண்டான ஒரு டோர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. டோரை ஓபன் பண்ணி நம்ம உள்ள வந்தோம் அப்படின்னா பதினொன்னுக்கு பதினொன்னுங்கிற சைஸ்ல ஒரு அருமையான பெட்ரூம் வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லயுமே பெயிண்டிங் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா எடுத்து அடிக்காத மாதிரி நல்லா லைட் கலர் காம்பினேஷன்ல வந்துட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கபோர்ட் ஒர்க் எல்லாமே சூப்பரான ஒரு பிளைவுட்ல வந்துட்டு உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. எலிஃபென்ட் பிளாக் வித் பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் காம்பினேஷன் அழகா கபோர்ட் ஒர்க் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. கிட்ஸ்க்காக ஒரு ஸ்டடி டேபிளே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக அழகா ஒரு விண்டோமே வந்துட்டு உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கக்கூடிய பெட்ரூமுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் டாய்லெட்டுமே இருக்குங்க. உங்களுக்கு வெட் ஏரியா தனியாகவும் ட்ரை ஏரியா தனியாகவும் உங்களுக்கு தனித்தனியாவே உங்களுக்கு வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் ரெண்டு பால்கனி செட்டப்போடு இருக்குங்க. அது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அடுத்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போக போறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கு இன்னர் ஸ்டேர் கேஸ் வந்துட்டு உங்களுக்கு அருமையா அமைச்சிருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு கிரைனைட்லேயே உங்களுக்கு லே பண்ணியிருக்கிறது ரொம்ப அருமையா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, எஸ்எஸ் ஹேண்டில்ஸ் அமைச்சு அதுக்கு கீழே கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறது இன்னும் ஒரு படி அருமையா எடுத்து கொடுக்குதுங்க. வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம். படிக்கட்டு ஏறி மேல வந்தோம் அப்படின்னா ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு அருமையான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல நம்ம என்ன பார்த்தோமோ அதே மாதிரி elephant black colour with grey colour டிசைனோட அழகா உங்களுக்கு லாஃப்ட் வாட்டர் ப்ரூஃப் கனெக்டிவிட்டியோட அருமையா பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு அழகான ஒரு விண்டோமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்த மாதிரியுமே மேலேயுமே உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க்ல எல்லாம் எந்த டிஸ்டர்பும் இல்லாத நல்லா ஒரு மைல்டு கலர் காம்பினேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்குமே உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் டாய்லெட் இருக்குங்க. இதை வந்துட்டு நீங்க தனியா ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியாவா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டோட்டலா ஒரு பெரிய ஒரு ரெஸ்ட் ரூமா தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா ஓப்பன் பால்கனியுமே இருக்குங்க. டோரை ஓப்பன் பண்ணி வந்தோம் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ஓப்பன் பால்கனிங்க. இதுதாங்க நல்லா மெயின் ரோடு. இது வந்துட்டு உங்களுக்கு பஸ் ரூட்டு கூட நல்லா மெயின் ரோட்டுக்கு மேலேயே தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகியிருக்கு. இன்னொரு பெட்ரூம் இருக்குங்க, அதை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா இன்னொரு மாஸ்டர் பெட்ரூமே கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸுமே பாத்தீங்கன்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் கலர் எல்லாமே ரொம்பவே மைல்டான கலர் காம்பினேஷன் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு ஒரு அருமையான விண்டோ வந்துட்டு கொடுத்துருக்காங்க. Loft with water proof connectivity. First நம்ம என்ன ரெண்டு ரூம்ல என்ன பார்த்தோமோ சேம் அதே தான் உங்களுக்கு இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. தனியாவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இது ரெஸ்ட் ரூம் டாய்லெட்டாக யூஸ் பண்ணிட்டு இதை நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியாவை உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பெட்ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு பால்கனியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இது ஒரு ஓப்பன் பால்கனிங்க. இது வந்துட்டு இந்த பெட்ரூமுக்கு உண்டான பால்கனி. அந்த அந்த பெட்ரூம்லேயே ஒரு பால்கனி இருக்குங்க. இந்த பெட்ரூம்லேயே உங்களுக்கு ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த வீட்டோட ஓப்பன் ஸ்டேர்கேஸ் போய் பார்க்கலாம். டோர் ஓப்பன் பண்ணி நம்ம வந்தோம் அப்படின்னா இது வந்துட்டு ஒரு ஓப்பன் பால்கனிங்க. இந்த ஓப்பன் பால்கனியில் உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் வந்துட்டு உங்களுக்கு கர்வ் டிசைன்ல வச்சிருக்காங்க. மேலே உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு வாட்டர் டேங்க்லாம் அமைச்சு இப்படி தான் இந்த வீட்டை வந்துட்டு அருமையாக வந்துட்டு உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றி நான் உங்களுக்கு இப்போ ஃபுல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேங்க. இந்த வீடு உங்களுக்கு எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகியிருக்கு அப்படின்னா erode டு சென்னிமலை மெயின் ரோடுங்க. சென்னிமலை மெயின் ரோட்டில் Vellode க்கு முன்னாடி தான் உங்களுக்கு இந்த வீடு வந்துட்டு மெயின் ரோட்டு மேலேயே உங்களுக்கு வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. தெற்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்ட் ஏரியா ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல சூப்பராக பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நான் வீடியோவில் சொல்றது காட்டிலும் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி அழகாக வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடு வந்துட்டு வடிவமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓனர் எயிட்டி டூ லேக்ஸ் வந்துட்டு ஆஃபர் பண்ணுறாருங்க. இதுலேருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி உங்களால் ஈஸியாக வாங்கிக்க முடியும். எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களால் லோன் ஆக்சஸ்மே பண்ணிக்க முடியுங்க. யாரெல்லாம் erode டு சென்னிமலை மெயின் ரோட்டில் Vellode ஒட்டி வீடு பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த வீடு சூப்பராக சூட்டபுளாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you.